மக்களே, நல்ல காற்றை சுவாசிக்கிறோம். இந்த மரம் பெரும் தயவு கொண்டு நம்மளை வந்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. இந்த மரங்கள் இல்லை என்றால் உனக்கு உயிர் இல்லை, நல்ல காற்று இல்லை என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. நீ உணவு உண்கிறாய், அந்த உணவு எப்படி வருகிறது, எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று என்னைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? விவசாயிகளின் பெரும் தயவோடு, நம் பூமி தாயின் பெரும் கருணையோடு நாம் உணவு உண்கிறோம். இந்த மண்ணெல்லாம் விதையை உள்வாங்கிக் கொண்டு, இந்த மண்ணெல்லாம் இந்த விதையை உள்வாங்கிக் கொண்டு அந்த விதையை முளைக்க செய்கிறது. அந்த மண் மண் திரட்டு இல்லாமல், அந்த மண்ணின் பெரும் தயவு இல்லாமல் அந்த விதை முளைக்காது. அந்த விதை முளைக்க வேண்டும் என்றால் சூரிய ஒளி பட வேண்டும். அப்ப அந்த விதை முளைக்க சூரிய ஒளி தேவைப்படுகிறது. அப்ப அந்த சூரியனின் பெரும் தயவால் தான் நாம் உணவு உண்கிறோம். அந்த நிலத்தின் பெரும் தயவால் தான் நாம் உணவு உண்கிறோம்.